ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு வீடியோவில் பிரபஞ்சத்தின் மாபெரும் ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதில் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு 3 பெரிய சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். அதாவது பேராற்றல், பேர் அறிவு, பேர் அருள். இந்த 3 விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருப்போம். இந்த 3 விஷயத்திலே மிக முக்கியமான விஷயம் எது அப்படின்னா பேரருள் தான். ஓகேங்களா? அந்த பேரருள் தான் இந்த பேராற்றலையும் பேரறிவையும் கொடுத்து இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கியிருக்கு. எல்லா பருப்பொருளுக்குமே அந்த பரம்பொருள் எனும் பேரருள் மட்டும்தான் காரணம். இந்த பூமியில் பல மனிதர்கள் இந்த பேராற்றலும் பேரறிவும் பெற்றிருப்பாங்களே தவிர அந்த பேரருளுங்கிறது லட்சத்தில் ஒருத்தர் இல்லை கோடியில் ஒருத்தர் தான் பெற்றிருப்பாங்க. அதாவது அருள் இல்லைன்னா இங்கே எதுவுமே அசையாது, எதுவுமே இயங்காது. மனிதர்கள் நம்மளாகிய மனிதர்களும் இருக்க மாட்டோம். ஆனால் அந்த அருள் சக்தி, ஓகேங்களா, அந்த அருள் சக்தியே பெறுவதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் அந்த அருள் சக்தியை பெற்றுட்டா இந்த உலகத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு அசாத்திய மனிதர்களாகவும் மாறுவாங்க. அப்படி மாறினவங்க தான் ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், அருளாளர்கள். இவங்கெல்லாம் அந்த பிரபஞ்சத்தோட பேரருளையே பெற்றவங்க. ஓகேங்களா? அந்த அருளை வச்சு பல பேரோட வாழ்க்கையை அவங்களால மாற்ற முடியும். அவங்க நினச்ச விஷயங்களை செய்ய முடியும். பல அற்புதங்களை நிகழ்த்த முடியும். பல மனிதர்கள் அவர்களையே கடவுளாக வணங்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் உயர்ந்த இடத்துல அந்த அருளாளர்கள் மாறுவாங்க. அந்த அருள் சக்தி பெறுவது ரொம்ப கடினமான விஷயங்கள்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிதான ஒரு விஷயம். அந்த எளிதான விஷயத்தை நம்ம கடைபிடித்தோமே ஆனால் நிச்சயமாக நம்மளாலேயும் அருள் பெற முடியும். நாமும் அருளாளர்களாக மாற முடியும். நாமும் அருள் பெற்று ஒரு அருளாளர்களாக மாறுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அருள் எப்படியான விஷயங்கள் எல்லாம் காரியப்படும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அருளை பெறுவதற்கு யோக சாஸ்திரம், இந்த மாதிரி ஞான மார்க்கம், இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் வழிமுறைகள்லாம் வச்சுருக்கு. இப்போ யோக சாஸ்திரம், தியானம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அருளை பெறுவதற்கு மனதை கட்டுப்படுத்தி நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற 7 சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணால் அந்த அருளை பெறுவதற்கான வழிமுறைகள் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தியானம், யோகம், தவம் இதெல்லாம் செஞ்சு பழகிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற 7 சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணி அருளை பெற முடியும். அதே சமயத்தில் இது தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். ஓகேங்களா? தினமும் நம்ம இது பயிற்சி பண்ணாதான் இது சாத்தியமாகும். இந்த பயிற்சிகள்லாம் நம்ம தெரிஞ்சு செய்யறதுக்கு ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். சிவசூத்திரம்னு சொல்லிட்டு சிவனே உபதேசித்ததாக 112 சூத்திரங்கள் இருக்குது. அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் பயிற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக நம்ம அந்த அருள் சக்தியை பெற முடியும். அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற 7 சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அந்த யோகம், தவம், தியானம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மூச்சு சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? தியானத்தில் எந்த மாதிரியான மூச்சுகள் நம்ம இழுத்தோம் அப்படின்னா எந்த மாதிரியான சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகும், எந்த மாதிரியான முத்திரைகள்லாம் நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்ம தியானம் பண்ணுறோமோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாற்றங்கள் நிகழும். இப்படின்னு யோகா சாஸ்திரத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. அது முறையாக சொல்லித்தரும் ஒரு குருவை பிடிச்சி நம்ம அந்த பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம லைஃப்பில் எதிர்பார்க்க முடியாத ஒரு மிராக்கிளே நடக்கும். ஓகேங்களா? ஒரு அற்புதமே நடக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பேர் அதிசயமே உங்களுக்குள்ளவே நடக்கும். அதை நீங்கள் உணரலாம். நிச்சயமாக ஆர்வம் இருந்தால் முயற்சி பண்ணுங்கள். நம்ம அதை முயற்சி பண்ணி அதை பண்ணும்போது தான் நம்ம எதுக்காக பிறந்தோம், எதுக்காக இங்கே வந்திருக்கோம், நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம், இப்போ இறந்த பிறகு எங்கே போவோம், இந்த பூமியில் பிறந்ததுக்கான பர்பஸ் தான் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் ஒரு புரிதலை கொடுக்கும். சரி, ஓகே, இதெல்லாம் உயர்நிலை அருளை பெறுவதற்கான முயற்சி. இப்போ நம்ம சொந்த வாழ்க்கையில் நம்ம அருளை பெறுவதற்கு என்ன பண்ணலாம்? ஒரு சாதாரண மனிதன் கூட அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் அருள் பெற்று வாழ்வதற்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடைப்பிடிச்சா நம்ம அந்த அருளை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்கும் பெரும்பாலான கஷ்டங்கள் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அருள் இல்லை. அருள் பெற்ற ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாமானியனுக்கு எப்பவுமே பெரும்பாலான கஷ்டங்கள் வராது. அப்படியே கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வர்றதான் விதி, கர்மா, பாவம், புண்ணியம் இதெல்லாம் இருந்தால் கூட பெருசாக அவங்கள பாதிக்காது. ஓகேங்களா? தலையே போக வேண்டியது தலப்பாகையோடு போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி லெவலில் நம்ம அருள் பெற்றவங்களுக்கு நடக்கும் வாழ்க்கையில். அதாவது ஒரு கர்மா இருக்குது, ஒரு விதி இருக்குது, அதனால் ஒரு ஆக்சிடென்ட் மூலிமா பெரிய விபத்து அவங்களுக்கு ஏற்படணும்னு விதி இருக்குது அப்படின்னா சிம்பிளாக அருள் பெற்றவங்களுக்கு சின்ன காயத்தோட பெருசாக பாதிப்பு இல்லாமல் தப்பிப்பாங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வந்து அந்த குடும்பமே பிரிகிற அளவுக்கு ஒரு விதி இருக்குது அப்படின்னா அந்த அருள் பெற்றவங்க சின்ன சின்ன வாய் சண்டை வாக்குவாதத்திலேயே சின்ன பிரச்சனையாகவே அது முடிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி அருள் பெற்றவங்களோட வாழ்க்கையில் பெரும்பாலும் பெரிய பிரச்சனைகள், பெரிய சங்கடங்கள், பெரிய சோதனைகள் இதெல்லாம் வரவே வராது. ஓகேங்களா? அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் குதூகலமாகவும் குறையே பெருசாக இல்லாத அளவுக்கு ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. பெருசாக வசதியே இல்லை அப்படின்னாலும் ஆனால் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு அவங்க வாழ்க்கை இருக்கும். இதெல்லாம் ஒரு சாதாரண சாமானியனோட வாழ்க்கையிலெல்லாம் இது நடக்கும். ஓகேங்களா? ஒரு கூலிக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கையெல்லாம் கூட இது நிகழும். இந்த மாதிரியான மிராக்கெல்லாம் அருள் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அவங்க வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறத பெருசாக அவங்க சந்திச்சிருக்கவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் வரவும் வராது.
அவங்க என்னெல்லாம் முயற்சி பண்ணுறாங்களோ, என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறாங்களோ, எதையெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஓரளவுக்கு சுமூகமாகவே நடக்கும். இதெல்லாம் அவங்க அருள் பெற்றிருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஓகேங்களா? ஆனால் இதெல்லாம் அருள் தான் செய்யுது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கே தெரியாது. ஓகேங்களா? law of attraction, ஈர்ப்பு விதி ரகசியம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொரு செகண்டும் நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு காரியம் ஏதாவது ஒன்று நடக்கணும்னு எதிர்பார்த்து போகிறாங்க அப்படின்னா அவங்க எதை எதிர்பார்த்து போகிறாங்களோ அது அவங்க எதிர்பார்த்த மாதிரியே நடந்துடும். ஓகேங்களா? இது law of attraction. அதே போல தான் அருளும் ஒர்க் ஆகும். ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் இது செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஈர்ப்பு விதி ரகசியம், law of attraction, இதை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நம்ம மைண்டு சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? மைண்டு சம்மந்தப்பட்டது, அதே சமயத்தில் கற்பனை சம்மந்தப்பட்டது. ஆனால் அருளை பெறுவது வாழ்வியல் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? நம்ம வாழ்வியல் அறம் சார்ந்து வாழ்கிறோமா, தர்மம் சார்ந்து வாழ்கிறோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் அருள் ஒர்க் ஆகும். அருளை பொறுத்த வரைக்கும் எண்ணம், சொல், செயல் இதில் மூணுலுமே நம்ம கவனம் இருந்தால் தான் அந்த அருளை பெற முடியும். சொல் செயலை விட முக்கியமான விஷயம் எண்ணம். அந்த எண்ணத்திலேயே அறம் சார்ந்து இருக்கணும், தர்மம் சார்ந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம சொல்லும் செயலுமே அறம் சார்ந்தோ தர்மம் சார்ந்தோ இருக்கும். நம்ம எண்ணத்தில் அறமோ தர்மமோ இல்லை அப்படின்னா நம்ம சொல்லும் செயலும் அப்படி தான் இருக்கும். அதனால் நமக்கு பின்விளைவுகள் தான் வருமே தவிர இறை அருள் நிச்சயமாக அந்த பிரபஞ்ச அருள் கிடைக்காது. அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சரியாக இருக்கணும், எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கணும், நம்ம வாழ்க்கையே அப்படியே சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எண்ணத்தில் தான் முதல்ல ஒரு சரியான மாற்றத்தை கொண்டு வரணும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒரு சரியான எண்ணம் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து நான் ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர்கிட்ட நீங்கள் தொழிலை தொடங்காதீங்க அப்படின்னு சொல்லி பயமுத்துறீங்கன்னு வச்சுக்குவோம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற தொழில் அவ்வளோ ஈஸி கிடையாது, லாபம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, தொழில் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமானது. நீங்கள் தொழிலெலாம் செய்யாதீங்க, நஷ்டம்தான் அடைவீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல சம்பளத்துக்கு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். இதை ரெண்டு நோக்கத்தில் சொல்லலாம். ஒன்று, அவரை காப்பாற்றணும், அவர் எங்கேயும் போய் தொழில் தொடங்கி நஷ்டத்தில் சிக்கிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துலேயும் சொல்லலாம். அதே கெட்ட நோக்கத்துலேயும் சொல்லலாம். இவன் எங்கே தொழில் தொடங்கி பெரிய ஆள் ஆயிடுவானோ, இவனை தொடங்க விடக்கூடாது, தொழில் பண்ண விடக்கூடாது, இவன் வேலை தான் செய்யணும், இவன் நம்மளை விட முன்னேறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட நோக்கத்துலேயும் அவனை பயமுறுத்தலாம். ஓகேங்களா?
ஒரே விஷயந்தான், அது நம்ம சொல்லக்கூடிய என்ன நோக்கத்தில் சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். அதே விஷயத்தை இன்னொரு கோணத்துலேயும் நம்ம பார்ப்போம். அதே ஆளுக்கிட்டவே இன்னொரு கோணத்துலேயும் நீங்கள் தொழில் தொடங்குறவர்கிட்ட பதில் சொல்லலாம். அவரை மோட்டிவேட் பண்ணலாம். நீ வை, மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருவ, இந்த தொழில் சிறப்பாக போகும், பெரிய லாபம் கிடைக்கும், நீ சீக்கிரம் முன்னேறிடுவ அப்படின்னு மோட்டிவேட் பண்ணலாம். இந்த மோட்டிவேஷனையும் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ரெண்டு விதமான நோக்கத்துக்காகவும் எடுத்துக்கலாம். ஒன்று, அவனை மோட்டிவேட் பண்ணி அவனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முன்னேறட்டும் அப்படிங்கிற நோக்கத்துலேயும் சொல்லலாம். அவன் இந்த தொழிலை தொடங்கி இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு நஷ்டமாகி ஓட்டாண்டியாக போகட்டும் அப்படிங்கிற நோக்கத்துலேயும் சொல்லலாம். இதில் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த ஒரு எண்ணமும் என்ன நோக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல நோக்கத்தில் இருந்தால் மட்டுமே இங்கே அருள் ஒர்க் அவுட் ஆகும், அவங்களுக்கு அருள் காரியப்படும். நம்ம ஒரு கெட்ட நோக்கத்தில் ஒரு விஷயம் சொல்லி அது நல்ல விதமாகவும் நடந்திருக்கலாம். நம்ம ஒரு நல்ல விதமான நோக்கத்துக்கு சொல்லி அது கெட்ட விதமாகவும் நடந்திருக்கலாம். ஓகேங்களா? உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல் அது என்ன விளைவை ஏற்படுத்துது அப்படிங்கிறத விட நம்ம என்ன நோக்கத்தில் சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதிலிருந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம எண்ணத்தின் நோக்கம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நோக்கம் அறம் தர்மம் சார்ந்ததாக இருந்தால் நிச்சயமாக அங்கே அருள் காரியப்படும். உங்கள் எண்ணத்தில் எப்பவுமே ஒரு நல்ல நோக்கம் இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கணும். ஓகேங்களா? உங்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, உங்களை பிடிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நினச்சிங்க. உங்கள் எண்ணத்தில் அப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் சொல்லும் செயலும் கூட நல்லதே, அறம் சார்ந்து தர்மம் சார்ந்தே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பெருசாக சொல்லோ செயலோ கூட கவனிக்க வேண்டாம். ஓகேங்களா? உங்கள் எண்ணத்தில் மட்டும் மிக மிக கவனமாக இருங்க. எக்காரணத்து கொண்டும் பிறருக்கு கெடுதல் நினைக்காத ஒரு எண்ணத்தை மட்டும் எப்பவுமே வச்சுக்குங்க. ஏன்னா சொல் செயல் கூட சில சமயங்களில் கடுமையாக மாறலாம். ஏன்னா அதுவும் பிறருடைய நன்மைக்காகவும் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போது முழுக்க முழுக்க நம் எண்ணத்தில் மட்டும்தான் ஒரு அறம் சார்ந்த தர்மம் சார்ந்த ஒரு எண்ணமாக ஒரு நோக்கமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரபஞ்ச பேரருள் உங்களுக்கு காரியப்படும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இங்கே எல்லாருக்குமே வர்றதில்லை. யாரோ ஒருத்தருக்கு தான் வரும்.
லட்சத்தில் ஒருத்தருக்கு, கோடியில் ஒருத்தருக்கு தான் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணமே வரும். மற்ற பெரும்பாலான பேருக்கு தானும் தன்னை சார்ந்தவங்க நல்லா இருந்தால் போதும், மற்றவங்கள பற்றி பெருசாக அவங்களுக்கு கவலை இருக்காது. மற்றவங்க பெருசாக பாதிக்கப்பட்டாலும் சின்ன வருத்தம் கூட பட மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக அருள் காரியப்படாது. இந்த பிரபஞ்சமே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருணையின் அடிப்படையில் தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே படைச்சு, இத்தனை உயிர்களை படைச்சு, இந்த உயிர்களுக்கு தேவையான பஞ்சபூதங்களை படைச்சு இதை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய கருணை. ஓகேங்களா? இந்த கருணை ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு அருள் காரியப்படும். நிறைவாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம சிந்திக்கிற ஒவ்வொரு விஷயமும் பிறருடைய நன்மைக்காக தான் இருக்கணும். ஓகேங்களா? அது குடும்பம் சார்ந்து இருந்தாலும் அதனால் பிறருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறத பார்க்கணும். சிம்பிளாக நீங்கள் இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா உங்களை நீங்களே ஒரு கடவுளாக கற்பனை பண்ணிக்கங்க, உங்களை நீங்களே ஒரு கடவுளாக நினச்சிக்கிங்க. ஓகேங்களா? ஒரு கடவுள் என்ன நினைப்பார்? எல்லாருக்கும் நன்மை தானே நினைப்பார். அந்த மாதிரி நீங்கள் உங்களை நீங்களே ஒரு கடவுள் போல் கற்பனை பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் நல்லதை நினைங்க, நிச்சயமாக உங்களுக்கு அருள் கிடைக்கும். இது போன்ற மனிதர்களுக்குத்தான் இந்த பிரபஞ்சம் அருளும் கொடுக்கும். ஏன்னா பிறருடைய நன்மைக்காக வாழ்கிறவங்களுக்கு அந்த அருளை கொடுத்து அவர்கள் மூலியமாக தான் பிறருக்கு எந்த சூழ்நிலையிலையும் என்ன காரணத்தினாலையும் கெடுதலே நினைக்க அவங்களுக்கு எண்ணமே வராது. ஓகேங்களா? பிறருடைய நன்மைக்காக மட்டுமே யோசிக்கிறவங்க, நினைக்கிறவங்க, சிந்திக்கிறவங்களுக்கு பிறருக்கு கெடுதலாக நினைக்கவே மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு அருள் தாராளமாக கொடுக்கப்படுது. அதனால தான் அந்த மாதிரியான மனிதர்கள் இந்த உலகத்தில் போற்றப்படுது, வணங்கப்படுது. பல பேர் இன்னமும் அவங்க வரலாற்றில், சரித்திரத்தில் அவங்க பேர் நிலைச்சு நிற்கிது. இன்னிலிருந்து நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். ஓகேங்களா? நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்கள் எண்ணத்தில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தின் பேரருள் உங்களுக்கு காரியப்படும். உங்களால் பல உயிர்கள் நன்மை அடைவாங்க. இன்னிலிருந்து முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக இது நடக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருள் சம்பந்தமான விஷயங்கள் இன்னும் நுட்பமான நுணுக்கமான சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம அருள் காரியப்படுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அதை இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.